Praise the Lord. உன் அனைவரையும் இந்த டிசம்பர் மாதத்துக்கு அன்போடு கூட வரவேற்கின்றோம். ஜிசிசி, என்எல்எஃப், இஜிசி நெஞ்சில் குடியிருக்கும் என் இனிய மக்களே, உங்களை வாழ்த்துகிறேன். ஆ, ஒவ்வொரு மாதத்திலையும் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தோடு கூட உங்களை நான் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கும் ஒரு வேத வசனத்தை உங்களுக்கு நான் தரும்படி ஆசைப்படுகிறேன். இது ஒரு அன்யூஷுவலான ஒரு வேத வசனம். கர்த்தர் திடீரென்று இந்த வார்த்தையின் இதயத்தில் வைத்தார். ஆ, கிறிஸ்துமஸ் காலங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதை முன்னிட்டு என்று நினைக்கின்றேன். அதனால் கேட்டு மகிழுங்கள். ஆ, நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ் இரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்திக்கிறது என்றார் என்று லூக்கா ஒன்று எழுபத்தி ஒம்போதில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்தில் ரொம்ப அழகாக போட்டிருக்கோம். ஆனாலும் ஆங்கிலத்தை வந்து ஒன் செவன்ட்டி எயிட்டில் வரும். Through the tender mercy of our God, with which the day spring from on high has visited us. Day spring in இங்கிலீஷில் டே ஸ்ப்ரிங் போட்டிருக்கு, தமிழில் அருணோதயம். சிம்பிள். அருணோதயம்னா ரொம்ப குழப்பிடாதுங்க. சூரியன் சூரியன் உதிக்கிறது, சூரியன் உதிக்கிறது, அதுதான் அஹ், அருணோதயம் என்ற ஒரு இலக்கிய வார்த்தை. அதனால் ரொம்ப அஹ், குழம்பி போயிடாதுங்க. அன்பானவர்களே, நீங்கள் படித்த இந்த வார்த்தையானது ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை நான் படித்த உடனே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எனக்கு. இந்த வார்த்தையை கொண்டு தேவன் ஏதோ ஒன்றை நமக்கு உணர்த்துகிறார் என்று என் மனசில் எனக்கு தோன்றியது. இங்கே வந்து நீங்கள் பார்த்த நாலு விதமான வார்த்தைகள்: கால்கள், சமாதானம், அருணோதயம், இரக்கம். இந்த மாதத்துக்கு ஏற்ற ஒரு வார்த்தை என்று நம்புகிறேன். இந்த அருணோதயம் என்றால் இந்த சூரியன். ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கும்போது சூரியன் எவ்வளோ அழகாக அப்படியே உதித்து கொண்டிருக்கிறது. ரொம்ப அழகான ஒரு காட்சி. சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க, சூரியன் வந்து தொண்ணூற்றி மூன்று மில்லியன் மைல்ஸு, அது நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர்ஸ் சூரியனுக்கு அங்கிட்டு இருக்கிறது, ஆஹ், உலகத்துக்கு அங்கிட்டு இருக்கிறது. ஆனாலும் அது ரொம்ப உண்மையாக அது உதிக்கிறது. ஒவ்வொரு நாளும் அது உதிக்கிற அந்த அழகே ஒரு அழகு தான்.
இந்த காட்சியில் நீங்கள் பார்க்கலாம். அது நமக்கு ஒரு நம்பிக்கை தருகிறது, நமக்கு ஜீவனை தருகிறது, நமக்கு சுகத்தை தருகிறது. சூரியன் உதிக்கும் போது பிளான்ஸு, எல்லா செடி கொடிகள், மரங்கள் எல்லாமே அப்படியே உயிர் அடைகிறது. அதே போல் மனுஷருடைய சரீரத்திலையும் அந்த ஒளி கதிர்கள், அந்த கதிரவன்ற கதிர்கள் நமக்குள்ளே போகும்போது நமக்குள்ளாக சில விட்டமின்கள் உண்டாகிறது. அப்போ இந்த அருணோதயம் எவ்வளோ முக்கியமானது என்று நம்ம பார்க்கிறோம். இங்கே கடவுள் இந்த சூரியனை படைச்சிருக்கிறார் என்றால் அதனுடைய எனர்ஜி, அது வந்து ஒரு நட்சத்திரம் என்று இந்த சோலார் சிஸ்டம் கண்டுபிடிச்சவங்க சொல்கிறாங்க. சூரிய மண்டலத்தை கண்டுபிடிச்சவங்க, அந்த அந்த படிப்பை கண்டுபிடிச்சவங்க சொல்கிறார்கள், அது வந்து ஒரு நட்சத்திரம், ஒரு வினோதமான ஒரு நட்சத்திரம். எல்லா நட்சத்திரத்தை காட்டிலும் அது வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமானது, அபாரமான ஒரு சக்தி உடையது என்று சொல்லப்படுகிறது. நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய நம்பிக்கை தருகிறது என்னவென்றால், அந்த சூரியனை பார்க்கும்போது தேவன் அங்கே இருக்கிறார், நம்மை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற இயற்கையாகவே நம்முடைய மனசுல அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை வருகிறது. பாருங்க, இந்த வருஷம் முடிவடையும் கட்டத்தில் இருக்கிறது. நைட்டெல்லாம் அடைச்சி சீன் முடிய போகிறது. என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். மக்களெல்லாம் இன்றைக்கு இந்த பதினோராவது மாதம் முடிந்து பன்னிரெண்டாவது மாதத்தை காலை வச்சுட்டாங்க. அது வந்து முடிய போகிற கட்டம். அப்போ ஆடின ஆட்டம், பண்ணின தப்புகள் எல்லாத்துக்கும் நம்ம வந்து இந்த நேரத்தில் இந்த பிராயச்சித்தம் தேடணும். அடுத்த வருஷத்துக்கு என்று ஃப்ரெஷ்ஷாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கடவுள் நம்ம மேலே கருணை காட்டணும் என்று அப்படிப்பட்ட ஒரு அந்த அந்த யோசனையில் அந்த ஒரு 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 மனப்பக்குவத்தில் இருந்துக்கிட்டு இருப்பார்கள். ஆனாலும் டப்புன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வசனம் தேவன் தருகிறார். அருணோதயம், சூரியன் உதிக்கிறது, கருது கதிரவன் தோன்றுகிறான், ஒளி வீசுகிறது. இந்த ஒளி இரக்கத்தின் ஒளி, நம்பிக்கையின் ஒளி, துவண்டு போன கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தக்கூடிய ஒரு ஒளி அது. அதான் வசனம் சொல்கிறது, சமாதானத்துக்குள்ளாக நடத்தும் அந்த அருணோதயம் என்று. கமான், நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப பேர் இந்த வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கால்கள் போன இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல், கிளினிக், மருந்து சாலைகள், ஃபியூனரல் ஹவுஸ், இப்படியே தான் அவங்களுடைய கால்கள் போய் கொண்டிருந்தன. ஆனால் தேவன் சொல்லுகிறார், அந்த கால்களை அவர் சமாதானத்தின் கால்களாக மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. சங்கீதக்காரர் சொல்றார் பாருங்க, என் கால்களை மான் கால்களை போல கர்த்தர் மாற்றுவார். சமாதானத்தின் கால்களாக, பலன் உள்ள கால். காலில் அந்த சமாதானம் இருந்தால் தாங்க நம்ம கால் பலன் கொண்டு இருக்கும். ஆபகூக் தீர்க்கதரிசி சொல்கிறார், கர்த்தர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார் என்று. இதுதான் சமாதானத்தின் வழி. இதை பற்றி நம்ம சண்டே இன்னும் கொஞ்சம் லெங்க்தியாக நம்ம பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் வைடாக நம்ம பார்ப்போம். கிறிஸ்மஸ் வந்துருச்சு, ஹாப்பியாக இருப்போம். கிறிஸ்மஸ் என்றாலே கிறிஸ்து இயேசு தான். இந்த வேத பகுதியில் நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு காரியம் உங்களுக்கு தோன்றும். இந்த காரியங்கள்லாம் பேசுவது ஐயா சக்கரையா. சக்கரையாவுக்கு ஒரு மகன் பிறந்துட்டார். அவர் பேர் யோ ஜோன் த பெப்டிஸ், யோவான் ஸ்நானகன். அவர் அவரோட மகனை பற்றி ரொம்ப பேசாமல், அவர் பேசுறது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மேசியா பற்றி தான் அவர் பேசுகிறார். மேசியா. அப்போ அவர் சொல்கிறார், ரொம்ப நிறைய காரியங்களை அவரை பற்றி பேசிட்டு ஷார்ட்டாக டப்புன்னு முடிச்சிட்டாரு, ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாரு. இவர் யோவான் ஸ்நானகன் அந்த மேசியாவுக்கு, அந்த இரட்சகருக்கு ஒரு ஒரு வழிகளை ஆயத்தப்படுத்தக்கூடிய ஒரு இருப்பார் என்று டப்புன்னு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டார் பாருங்க. இதில் என்ன பார்க்கிறோம்? அவருடைய ஃபோக்கஸ் எல்லாமே கிரைஸ்ட் ஜீசஸ் தான். ஃபோக்கஸ் எல்லாமே கிறிஸ்மஸ் என்றாலே நம்முடைய ஃபோக்கஸ் வந்து இயேசு தான். அவர் தான் அந்த அருணோதயம். சூரிய பகவான் இல்லை, சூரியனுக்கு மேலே ஒரு பகவான் இருக்கிறாரு. ஹல்லேலூயா. நிறைய பேர் சூரிய பகவானை வணங்குறாங்க. ஆனால் அந்த சூரியனை படைத்த ஒரு பகவான் இருக்கிறாரு. அவர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. என்ன பிரியமானவர்களே, இந்த டிசம்பர் மாதத்தில் நம்ம களி கூறுவோம். டிசம்பர் மாதத்தில் தேவன் நமக்கு ஒரு ஒரு இரக்கத்தையும் ஒரு சமாதானத்தையும் அவர் தரப்போகிறார் என்று அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு சூரியனாக நம்ம மேலே அவர் உதிக்கிறார், ஷைன் பண்ணுறாரு. நாளைக்கு எந்திரிச்சு போய் பாருங்க எப்படி சூரியன் உதிக்கிறது என்று. அதை நீங்கள் ஓரக்கண்ணில் அப்படி பார்க்கும்போது கர்த்தர் இயேசு எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்றது நம்பிக்கையோடு கூட அதனால் தொடங்கி இந்த மாதத்துக்காக நன்றி சொல்லுவோம். கிறிஸ்துமஸுக்காக ஆயத்தப்படுத்துவோம்.
கதிரவன் தோன்றும் காலை இதுவே, புதிய கிருபை பொழிந்திடுதே, நல் துதியை செலுத்துவோம் இயேசுக்கே. உதிக்கும் சூரியனைப் போல உங்கள் வாழ்க்கை நன்கு மிளரட்டும். வாழ்த்துக்கள். டிசம்பர் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களோடு கூட தொடர்ந்து இருந்து நடத்துவாராக. ஆமென், ஆமென்.
So worthy from the rising of the sun to its going down. The name of the Lord is to be praised.